பாரதிய ஜனதானுடைய சூட்சமம் எப்படின்னா, தமிழர்கள் ஒருபோதும் நம்மளை வாக்களிக்க மாட்டாங்க. அதனால் வட இந்தியர்களை தமிழகத்தில் எல்லா இடங்களிலும் பரவி விட்டு அவங்களுக்கு ரேஷன் கார்டு ஓட்டுரிமை கொடுத்துட்டா அவர்கள் நம்மளுக்கு வாக்களிப்பாங்க. அப்போது நாம் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யலாம். அதுதான் பாரதிய ஜனதானுடைய முழுக்க முழுக்க இந்த வேலைப்பாடுகள். மேலே பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வட மாநிலத்தவர்களுக்கு ஒருங்கிணைப்பு செயற்கள கூட்டம் போட்டிருக்காங்க. பாருங்கள், பாரதிய ஜனதா இவங்களுடைய மாற்றமே இதுதான். இதை மட்டும் செஞ்சால் போதும், நாம் இவங்ககிட்ட போய் நம்ம ஓட்டு கேட்க தேவையில்லை. அந்த கான்செப்டில் தான் இவங்க பயணிச்சிட்ருக்காங்க. இப்போ அந்த வட இந்தியர்கள் 2 கோடி வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க. அங்கே கொலை, கொள்ளை, செயின் பறிக்கிறது, திருடுறது, எல்லா வேலையும் அவன் தான் செய்கிறான். கஞ்சா கடத்துறது, கஞ்சா அவன் தான் கொண்டு வரான். அங்கேருந்தால் கஞ்சா இங்கே தமிழ்நாட்டுக்கு சப்ளை ஆகுது. எல்லாமே நான் பண்ணுறான். அதனால் நாளடைவில் ஓட்டுரிமை வந்து அவன்தான் இந்த அரசியலை தீர்மானிப்பான்.